செம்மொழி பூங்காவில் மலர் கண்காட்சி 2025 முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்துள்ளார். அதன் நேரடி காட்சிகளை பார்க்கலாம். சென்னை செம்மொழி பூங்காவில் தற்போது மலர் கண்காட்சி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினால் தொடங்க வைக்கப்பட்டிருக்கிறது. தோட்டக்கலைத்துறை சார்பில் சென்னையில் நான்காவது முறையாக இந்த மலர் கண்காட்சி நடைபெறுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தமிழரசியிடம் கேட்கலாம். தமிழரசி, முழுமையான விவரங்கள்.
சிவரஞ்சனி, சென்னை செம்மொழி பூங்காவில் மலர் கண்காட்சியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ரிப்பன் வெட்டி துவங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் மூத்த அமைச்சர்கள் MRK Panneerselvam, Duraimurugan, Sekar Babu உள்ளிட்ட அமைச்சர்களும், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மேயர், துணை மேயர் மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். தற்போது இந்த மலர் கண்காட்சியை திறந்து வைத்து முதலமைச்சர் இந்த கண்காட்சியை பார்வையிட்டு வருகிறார். அதிகாரிகள் அவர்களுக்கு என்னென்ன மலர்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன, எவ்வளவு மலர்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை வழங்கி வருகின்றனர். முதல் முறையாக 2022ஆம் ஆண்டு இந்த மலர் கண்காட்சி செம்மொழி பூங்காவில் தொடங்கப்பட்டது. தற்போது நான்காவது ஆண்டாக இந்த கண்காட்சி தோட்டக்கலைத்துறை சார்பில் நடத்தப்படுகிறது. இந்த மலர் கண்காட்சியில் பெண்கள், குழந்தைகளை கவரக்கூடிய வகையில் உருவங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பறவைகள், செல்ல பிராணிகள் வடிவங்களில் அலங்கார வளைவுகள், செடிகளின் தோட்டங்கள் இந்த கண்காட்சியில் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மலர் கண்காட்சிக்காக கோவை, ஊட்டி, கிருஷ்ணகிரி, ஒசூர், கொடைக்கானல், கன்னியாகுமரி, மதுரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் அரிய வகை மலர்கள் இந்த மலர் கண்காட்சிக்காக கொண்டு வரப்பட்டு இருக்கின்றன. இந்த மலர் கண்காட்சியில் 30 லட்சம் மலர் தொட்டிகள் இடம்பெற்றிருக்கின்றன. 50 வகையான மலர்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. இன்று தொடங்கி இருக்கக்கூடிய இந்த மலர் கண்காட்சியானது ஜனவரி 11ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரை பொதுமக்கள் இந்த மலர் கண்காட்சிக்கு வந்து பார்வையிடலாம். அதே போல மலர் கண்காட்சி காண வரக்கூடிய பெரியவர்களுக்கு கட்டணமாக கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் 150 ரூபாய் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. சிறியவர்களுக்கு 75 ரூபாய் கட்டணமும் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. இதை தவிர்த்து வீடியோ, போட்டோ உள்ளிட்டவை எடுப்பவர்களுக்கு, எடுத்துச் செல்பவர்களுக்கு கூடுதலாக கட்டணம் வசூலிக்கப்பட இருக்கிறது. 500 ரூபாய் அவர்களுக்கு கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த தற்போது முதலமைச்சர் பார்வையிட்டு வரக்கூடிய இந்த கண்காட்சியில் யானை, மயில், பறவை, பட்டாம்பூச்சி, ஊட்டி மலை ரயில், படகு, கார் உள்ளிட்ட குழந்தைகள் கவரக்கூடிய பல்வேறு வடிவங்கள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது.
எங்கு பார்த்தாலும் பூத்து குலுங்கக்கூடிய வகையில் மலர்களை கொண்டு இந்த கண்காட்சி வண்ணமயமாகவும் தற்போது அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. சிவரஞ்சனி.
தமிழரசு, இந்த மலர் கண்காட்சிக்காக எத்தனை நாட்கள் தோட்டக்கலைத்துறை தயாரானது? எவ்வளவு பணியாளர்கள் இதில் ஈடுபடுத்தப்பட்டார்கள்?
சிவரஞ்சனி, இந்த மலர் கண்காட்சிக்காக பல்வேறு பகுதிகளிலிருந்தும் தோட்டக்கலைத்துறை சார்பில் மலர்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக கோவை, ஊட்டி, ஒசூர், கன்னியாகுமரி, கொடைக்கானல், மதுரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்தும் அரிய வகை மலர்கள் இந்த மலர் கண்காட்சியில் வைக்கப்படுவதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. இந்த மலர் கண்காட்சியில் சுமார் 30 லட்சம் மலர் தொட்டிகள் இடம்பெற்றிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இந்த மலர் கண்காட்சியில் 50 வகையான மலர்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இவைகள் பல்வேறு உருவங்களில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. இதற்காக தோட்டக்கலைத்துறை சார்பில் உயர் அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் கடந்த ஒரு மாதத்திற்கும் மேலாக இதற்காக பணியாற்றி வந்து பல்வேறு பகுதிகளிலிருந்தும் அரிய வகை மலர்களை இங்கு கொண்டு வருவதற்காக தொடர்ந்து பணியாற்றி வந்தனர். 4வது ஆண்டாக தற்போது இந்த மலர் கண்காட்சியானது சென்னையில் நடைபெற்று வருகிறது. சிவரஞ்சனி.
தமிழரசி, 4வது ஆண்டாக நடைபெறுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஒரு தீம் என்கிற வகையில் இதை செயல்படுத்துகிறார்களா? இந்த ஆண்டு என்ன சிறப்பம்சம்?
சிவரஞ்சனி, ஒவ்வொரு ஆண்டும் கூடுதலாக மலர்கள், அரிய வகை மலர்கள் இங்கு கொண்டு வர தோட்டக்கலைத்துறை சார்பில் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அதே போல கூடுதலான எண்ணிக்கையிலான மலர் செடிகளை இங்கு வைப்பதற்காகவும் தோட்டக்கலை துறை அதிகாரிகள் இங்கு பணியாற்றி வருகின்றனர். அந்த வகையில் தற்போது 30 லட்சத்திற்கும் அதிகமான செடிகள் இங்கு வந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. வழக்கமாக ஊட்டியில் நடக்கும் மலர் கண்காட்சிக்கு போக முடியாதவர்களுக்கு செம்மொழி பூங்காவில் நடைபெறும் இந்த மலர் கண்காட்சி 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட போது ஒரு பெரிய அளவில் பொதுமக்களை கவர்ந்தது. இந்த கண்காட்சிக்கு தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் மேம்படுத்துவதற்காகவும் துறை சார்பில் பணியாற்றப்பட்டு வருகிறது. தற்போது இந்த மலர் கண்காட்சியை முதலமைச்சர், மூத்த அமைச்சர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், உயர் அதிகாரிகள் பார்வையிட்டு வருகின்றனர். சிவரஞ்சனி, அந்த காட்சிகளைத்தான் நாம் பார்த்து வருகிறோம்.
விவரங்களை முழுமையாக வழங்கியமைக்கு நன்றி தமிழரசு.